ஹலோ செல்லங்களா, இப்போ நம்ம அந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஐந்தாம் வகுப்பு அறிவியல் பருவம் ஒன்று இயல் மூன்றுக்கான சிறிய விளக்கங்களோடு அதற்கான பயிற்சி விடைகளை பார்க்கலாம்.
ஹலோ மாணவ கண்மணிகளே, நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுன்னா நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். நான் ஐந்தாம் வகுப்பு பாடங்கள் முழுவதும் போட்டிருக்கேன், அதை பார்த்து நீங்கள் பயனடைங்க. உங்கள் அக்கா மாதிரி யாராவது ஆறாம் கிளாஸ், ஏழாம் கிளாஸு, எட்டாம் கிளாஸ்லாம் படித்தாங்கன்னா அவங்களுக்கும் நம்ம சேனலை பற்றி அறிமுகப்படுத்துங்க. ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸு உங்களுக்கு தொடர்ச்சியாக வந்து கிடைக்கும். வாருங்கள் பாடத்திற்கு செல்வோம். ஆற்றல். ஆற்றல் அப்படின்னா சக்தி. ஆற்றல் என்னது? சக்தி. சக்தி இருந்தால் தான் நம்ம வேலை செய்ய முடியும். இந்த பாடத்தை நீங்கள் கற்றுக்கொள்வதால் ஆற்றலின் பல்வேறு வகைகளையும் அன்றாட வாழ்க்கையில் காணப்படும் ஆற்றல் மாற்றங்களையும் ஆற்றல் மாறா விதியையும் ஆற்றலின் பயன்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிற போகிறீங்க. ஆற்றலின் வகைகள் அப்படின்னு சொல்லும்போது இயந்திர ஆற்றல், காற்றாற்றல், வெப்ப ஆற்றல், ஒளியாற்றல், மின்னாற்றல், வேதியாற்றல் என ஆறு வகையாக பிரிச்சிருக்காங்க. இந்த ஆற்றல் ஒவ்வொன்றை பற்றியும் உங்களுக்கு புக்கில் விளக்கமாக கொடுத்துருக்காங்க. இயந்திரங்களை பயன்படுத்தி செய்யக்கூடிய ஆற்றல் வந்து இயந்திர ஆற்றல். அடுத்து காற்றிலிருந்து பெறப்படும் ஆற்றல் தான் காற்றாற்றல். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பயனாக இருக்குது நம்மளுக்கு. வெப்பத்தை பயன்படுத்தி பெறக்கூடியது தான் வெப்ப ஆற்றல். ஒளி, ஒளினா வெளிச்சம். ஒளி என்பது அலை வடிவில் பரவக்கூடிய ஒரு வகை ஆற்றல். இந்த ஆற்றலை வந்து நம்ம சூரியன்லேருந்து தான் பெறுறோம். மின்னாற்றல் அப்படின்னா அனைத்து பொருள்களும் அணுக்களால் ஆனது. அது புரோட்டான், எலக்ட்ரான், நியூட்ரான் போன்ற துகள்களை கொண்டது. இதிலிருந்து பெறப்படக்கூடிய ஆற்றல் தான் என்னது? மின்னாற்றல். நம்முடைய மின் சாதனங்கள்லாம் இயங்குகிறதுக்கு இந்த மின்னாற்றல் தான் பயன்படுது. அடுத்து வேதி ஆற்றல்னா அணுக்கள் ஒன்றிலிருந்து வேதிப்பொருள்களை உருவாக்கும் போது வேதி ஆற்றல் வந்து அவற்றில் சே சேமிக்கப்படுது. இரண்டல்ல அதற்கு மேற்பட்ட வேதிப்பொருள்கள் ஒன்றோடு ஒன்று வினைபுரியும் போது தான் இந்த ஆற்றல் பயன்படுது, இந்த ஆற்றல் வெளிப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம உணவு செரிக்கிறது ஒரு குடலுக்குள்ளே
நம்ம சாப்பிடக்கூடிய பொருளெல்லாம் அரைச்சி கூழாகி கழிவுகள் வெளியேறுது, ரத்தம் வந்து உடம்புக்கெல்லாம் பரவுது. அடுத்து விறகில் உள்ள வேதி ஆற்றல் வெப்பத்தை தருது, அது உணவை சமைக்க பயன்படுது. நிலக்கரியில் உள்ள வேதி ஆற்றல் மின்சார உற்பத்தி செய்ய பயன்படுது. அடுத்து ஆற்றலின் அழிவின்மை. ஆற்றலை உருவாக்கவோ அல்லது அழிக்கவோ முடியாது. இது ஒரு வடிவ ஒரு வடிவிலிருந்து மற்றொரு வடிவிற்கு மாற்றப்படுகிறது. ஒரு பொருளிலிருந்து மற்றொரு பொருளுக்கு கடத்தப்படுது. ஆற்றலின் அழிவின்மைக்கு நமது அன்றாட வாழ்வில் பல உதாரணங்களை கூற முடியும். இது வந்து நீர்த்தேக்கங்கள், மின் சாதனங்கள், வாகனங்களை ஓட்டுதல், இதெல்லாம் வந்து ஆற்றலின் அழிவின்மைக்கு சொல்கிறாங்க. இந்த பாடப்பகுதி நீங்கள் தரவாக வாசிக்கணும். இந்த ஆற்றலின் அழிவின்மைக்கு அந்த படம் கொடுத்துருக்காங்க பாருங்க, நம்ம புக்கில் நூற்றி இருபத்தி எட்டாம் பக்கம். வேதி ஆற்றல், உணவு சாம சாப்பிட்றதுக்கு வந்து சாப்பிட்றதுனால நமக்கு வேலை செய்வதற்கான ஆற்றல் கிடைக்கிது. அடுத்து வேதி ஆற்றல் வந்து மின்னாற்றலாக இருக்குது. மின்னாற்றல் வந்து இயக்க ஆற்றலாக மாறுது. இது வேதி ஆற்றல் இயக்க ஆற்றலாக மாறுது. இயந்திர ஆற்றலும் இருக்குது. அடுத்து மின்சாரத்திலிருந்து ஒளி மற்றும் ஒளி வெளிச்சம் கிடைக்குது, வெப்பமும் கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வாங்க பயிற்சி விடைகளுக்கு போகலாம். பயிற்சி விடைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த பாடத்துக்கான பயிற்சி விடைகளை நீங்கள் படித்து அதை கரெக்டாக புக்கிலையும் குறிச்சிடணும். கேள்வி பதில் வந்து நோட்டை எடுத்து எழுதணும். உடனே நம்ம வீடியோ பார்க்கும்போதே நோட்டு புக்கோடு தான் உட்காரணும். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா நம்ம சேனலை என்ன செய்யணும்? சப்ஸ்கிரைப் பண்ணணும். நான் வந்து ஐந்தாம் கிளாஸுக்கு எல்லா பாடமும் போட்டிருக்கேன். ரெண்டாம் பருவம், மூன்றாம் பருவத்துக்கான ப பாடங்கள், பயிற்சி விழ பயிற்சி விடைகள்லாம் போட்டிருக்கேன். அதை நீங்கள் பார்த்து பயனடையணும். சின்ன கிளாஸ்லேருந்தே நல்லா தெளிவாக படிச்சுட்டு போகணும். அப்போ தான் நீங்கள் பெரிய பெரிய படிப்புகள் போக போக நல்லா அதை பற்றி விளக்கமாக தெரிய முடியும். ஓகே, பயிர் மதிப்பீட்டு விடைகள் பார்க்கலாம் வாங்க.
சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. டீசல் எரியும் போது வேதியாற்றல் டேஸ் ஆற்றலாக மாற்றப்படுகிறது.
டீசல் எரியும் போது டீசல் எதுக்கு போடுவாங்கன்னா லாரி, பஸ்ஸு அந்த மாதிரி உள்ளதுக்கெல்லாம் போடுவாங்க. அப்போ என்ன ஆற்றல் கிடைக்குது? வெப்ப ஆற்றல். ஓடும் நீர் டேஸ் ஆற்றலை பெற்றுள்ளது. ஓடும் நீர் இயக்க ஆற்றல். நீர் வந்து சல சல சலன்னு ஆறில் ஓடும். மழை பெஞ்சா தண்ணி ஓடும்ல, அந்த ஆற்றல் அது வந்து எதை பெற்றிருக்கு? இயக்க ஆற்றல். ஆற்றலின் அலகை எப்படி அளக்குறாங்க? ஜூல். என்னன்னு சொல்கிறாங்க? ஜூல். கீழ்கண்டவற்றுள் எதற்கு காற்றாற்றல் தேவை?
பேராசூட், இது பேராசூட். மேலே ஃப்ளைட்டில் போகும்போது, ஹெலிகாப்டரில் போகும்போது ஏதாவது ஆபத்து வந்துச்சுன்னா அந்த பேராசூட்டை கொடுப்பாங்க. அதை வச்சு இது பண்ணோன்னா நம்மளை அது பாதுகாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து மாட்டுச்சாணத்தில் டேஸ் ஆற்றல் உள்ளது. மாட்டுச்சாணத்தில் வேதி ஆற்றல் உள்ளது. கிராமங்களெல்லாம் இதை வந்து இதை வச்சு தான் வந்து அந்த அடுப்பெல்லாம் எரிய வைக்க உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து கீழ்கண்டவற்றுள் நடைபெறும் ஆற்றல் மாற்றங்களை கண்டுபிடி. சலவை பெட்டியில் வந்து வேதியாற்றல் வெப்ப ஆற்றலாக மாறுது. அடுத்து மின் சலவை பெட்டியில் மின்னாற்றல் வெப்ப ஆற்றலாக மாறுது. சலவை பெட்டினா அயன், வெளியிலலாம் வண்டியில் போட்டு அயன் பண்ணுவாங்கள்ல, அதில் வந்து கறி போட்டு செய்வாங்க. அது வந்து வேதியாற்றல் வந்து என்ன மாறுது? வெப்ப ஆற்றலாக மாறுது. மின் சலவை பெட்டினா நம்ம கரண்டில் அயன் பாக்ஸ் சொல்லுவோம்ல, அந்த மின்னாற்றல் வெப்ப ஆற்றலாக மாறுது. மின் காற்றாடி மின்னாற்றல் இயக்க ஆற்றலாக மாறுது. ஒளி பெருக்கி மின்னாற்றல் ஒளி ஆற்றலாக மாறுது. ஒளி ஒளினா சவுண்டு. அடுத்து மின் இயற்றி வந்து இயக்க ஆற்றல் மின்னாற்றலாக மாறுது. அடுத்து கீழ்கண்டவை பெற்றுள்ள ஆற்றலை கண்டுபிடி. மலை உச்சியின் மீது உள்ள கல் அப்படியே நிற்கிது உச்சியில், அப்போ அது என்ன ஆற்றல்? அப்படியே இருக்குது, அதனால் அது நிலையாற்றல். உருண்டோடும் பந்து வந்து ஓடிட்டு இருக்கு அப்படின்னா அது இயக்கத்தில் இருக்குது, அப்போ இயக்க ஆற்றல். கரி வந்து வேதி ஆற்றல். நீர் வீழ்ச்சி வந்து இயக்க ஆற்றல். மின்கலம் வந்து வேதி ஆற்றல். அடுத்து பொறுத்துக. மின்சார மணி, மின்சார மணி அப்படின்னா அதுக்கு என்ன இதாவது? ஒளி ஆற்றல். பெல் அடிக்கிறோம்ல, ஹாலிங் பெல், ஹாலிங் பெல் ஸ்கூல்லாம் ஒரு லஞ்சு பெல்லு அப்படிலாம் அடிப்போம்ல, அந்த இதுக்கு பேர் தான் மின்சார மணி. அப்போ அது வந்து சவுண்டை கொடுக்குது, அப்போ ஒளி ஆற்றல். நீர் கே தேக்கத்தில் உள்ள நீர் தண்ணியை தேக்கி வச்சுருக்கோம் அப்படின்னா அது வந்து என்ன ஆற்றல்? நிலை ஆற்றல். சூரிய ஆற்றல் வந்து என்னது? மூன்றாவது பாருங்க, சூரிய ஆற்றல். சூரிய ஆற்றல் வந்து வெப்பத்தை கொடுக்குது, அதனால் வெப்ப ஆற்றல். அடுத்து காற்றாலை, காற்றாலை வந்து மின் ஆற்றல். டார்ச் விளக்கு நம்மளுக்கு எதை கொடுக்குது? வெளிச்சத்தை கொடுக்குது. இப்போ செல்ஃபோன்லேயே இருக்குது, முந்தி தான் டார்ச் லைட்லாம் இருந்துச்சு, இப்போ செல்ஃபோன்லேயே டார்ச் வந்துருச்சு. அப்போ அது வந்து வெளிச்சத்தை கொடுக்குறதுனால அது ஒளி ஆற்றல். அடுத்து சரியா அல்லது தவறா என கூறுக. மரத்திலிருந்து விழும் ஆப்பிள் இயக்க ஆற்றலுக்கான எடுத்துக்காட்டு. அது கீழே மரத்துலேருந்து கீழே இறங்கி வந்துக்கிட்டு இருக்கு, அப்போ அது வந்து இயக்க ஆற்றல், அப்போ சரி. மின்சார தொடர் வண்டிகளை இயக்க மின்னாற்றல் பயன்படுகிறது, சரி. எலக்ட்ரிக் ட்ரெயின் சொல்கிறாங்கல்ல, அது. ஒரு ஆய்வின் மூலம் வெப்ப ஆற்றலை உண்டாக்க முடியாது, தவறு. நம்ம கை ரெண்டு கையும் தேய்ச்சாலே அப்போ தான் அங்கே வந்து சூடு கிடைக்கும். யாருக்காவது முடியலை, மயக்கம் போட்டாங்க அப்படின்னா உடனே என்ன செய்வாங்க? கை காலை தான் தேய்ச்சி விடுவாங்க. அப்போ நம்மளுக்கு உடலில் சூடு கிடச்சிரும். அப்போ வந்து ரத்த ஓட்டம் கொஞ்சம் இதாகும். அப்போ அவங்க முழிச்சிருவாங்க. மூஞ்சி மூஞ்சில் தண்ணி தெளித்து எழுப்பிவிட்டு எழுந்திரிச்சிருவாங்க. அப்போ ஒரு ஆய்வின் மூலம் என்ன ஆற்றல் கிடைக்குது? வெப்ப ஆற்றல் கிடைக்குது. ஆனால் இவங்க உண்டாக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அது வந்து தவறு. அடுத்து நிலை ஆற்றல் மற்றும் வெப்ப ஆற்றல் இரண்டு இயந்திரங்கள் ஆற்றலின் வகைகள் ஆகும். இது வந்து தவறு. ஆற்றலின் அலகு ஜூல். சரி. சுருக்கமான விடையளி. வாங்க சுருக்கமாக விடையளிக்க போகலாமா? நீங்கள் உடனே நோட் எடுத்து எழுதணும், நல்லா படிக்கணும் குட்டீஸ். சின்ன வயசில் ஆர்வமாக இருக்கணும். ஆர்வமாக இருந்தால் தான் படிக்க முடியும். படிக்கிற வயசில் படித்தாதான் பெரிய ஆளாக எங்களை மாதிரி வந்து வேலைக்கு போக முடியும். சரியா? ஆற்றல் என்றால் என்ன? வேலை செய்ய தேவையான திறனே ஆற்றல் எனப்படும். இந்த ஆற்றலின் அலகு ஜூல். ஒவ்வொன்றையும் அளக்கிறதுக்கு ஒரு அலகு முறை இருக்குது. இப்போ இந்த ஆற்றல் அளக்கிறதுக்குள்ள அலகு பேர் ஜூல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆற்றலின் பல்வேறு வகைகள் யாவை? ஏற்கனவே சொன்னோம்ல, ஆறு ஆற்றல் சொன்னோம். இயந்திர ஆற்றல், வெப்ப ஆற்றல், மின்னாற்றல், ஒளியாற்றல், ஒளியாற்றல், வேதியாற்றல், காற்றாற்றல். ஏழு ஏழு வகை இருக்குது. சரியா? இதை படிச்சிடணும். அடுத்து இயந்திர ஆற்றலின் பயன்கள். இயந்திரம்னா மிஷின். நீர் மின் நிலையங்களில் நீரின் இயக்க ஆற்றல் வந்து மின்னாற்றலாக மாற்றப்படுது. அடுத்து காற்றாலைகளில் காற்றின் இயக்க ஆற்றல் மின்னாற்றலாக மாற்றப்படுது. அதனால தான் நம்மளுக்கு தடை இல்லாமல் மின்சாரம்லாம் கிடைக்குது. ஆற்றல் மாறா விதியை கூறு. ஆற்றலை ஆக்கவோ அழிக்கவோ முடியாது. ஒரு வகை ஆற்றல் மற்றொரு வகை ஆற்றலாக மாறுகிறது. இதுவே ஆற்றலின் அழிவின்மை விதி. இது கரெக்டாக படிச்சுக்கணும். இதே இதுதான் பெரிய கிளாஸ்க்கும் வரும். அடுத்து ஒளியாற்றலின் பயன்கள் யாவை? இந்த ஒளி அப்படின்னா வெளிச்சம். இந்த ஒளியாற்றல் உதவியால் நம்மால் பொருள்களை காண முடியுது. நம்ம கண்ணை வச்சு இந்த வெளிச்சத்தை பார்க்குறோம். தங்களுக்கு தேவையான உணவு தயார தாவரங்கள் தங்களுக்கு தேவையான உணவை தாவரங்கள் தயாரிக்க ஒளியாற்றலை பயன்படுத்துகிறது. சூரிய ஒளி, அதான் வெப்பம் இருந்தால் தான் அந்த செடி வளர முடியும். தண்ணி, சூரிய ஒளி, கார்பன் டை ஆக்சைடு இது இருந்தால் தான் அந்த தாவரங்கள் வந்து என்ன செய்ய முடியும்? வளர முடியும். ஒளியாற்றல் உதவியால் நம் தோல் வைட்டமின் டியை உற்பத்தி செய்கிறது. அதனால தான் வெயிலில் கொஞ்சம் நேரம் நம்ம உடம்ப காமிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கொரோனா டயத்துலலாம் சூரிய ஒளி நம்ம மேலே படணும், அப்போ நம்மளுக்கு எதிர்ப்பு சக்தி கிடைக்கும் அப்படின்லாம் சொன்னாங்க. அடுத்து விரிவான விடை தருக. இயந்திர ஆற்றலின் வகைகளை விளக்குக. இயந்திர ஆற்றலின் வகைகளை விளக்குக. ஒரு பொருள் தனது நிலையை பொறுத்து பெற்றிருக்கும் ஆற்றல் இயந்திர ஆற்றல். இயந்திர ஆற்றலை ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க, இயக்க ஆற்றல், நிலையாற்றல். நகரும் பொருள் ஒன்று பெற்றிருக்கும் ஆற்றல் இயக்க ஆற்றல் எனப்படும். இது நுகர் நகர்வு ஆற்றல் எனவும் வழங்கப்படும். எடுத்துக்காட்டு நகரும் வாகனம், துப்பாக்கியிலிருந்து வெளிவரும் குண்டு. நிலையாற்றல்னா ஓய்வு நிலையில் இருக்கும் பொருள் ஒன்று பெற்றிருக்கும் ஆற்றல் நிலையாற்றல் எனப்படும். இது தேக்கி வைக்கப்பட்ட ஆ ஆற்றில் உள்ள நீர் இதெல்லாம் குறிக்கலாம். இதுதான் வந்து நிலையாற்றல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆற்றல் அழிவின்மையை விளக்குக. ஆற்றல் அழிவின்மைன்னா என்னது? ஆற்றல் ஆக்கவோ அழிக்கவும் முடியாது. ஒரு வகை ஆற்றல் வேறு வகை ஆற்றலாக மாறுகிறது. இதுதான் ஆற்றலின் விதி, ஆற்றலின்மை விதி. எடுத்துக்காட்டாக நீர்த்தேக்கங்களில் சேமித்து வைக்கப்பட்ட நீர் வந்து என்ன செய்யுது? நிலையாற்றலை பெற்றிருக்கு. நீர் கீழே விழும்போது நிலையாற்றல் என்ன ஆற்றலாக மாறுது? இயக்க ஆற்றலாக மாறுது. நீரின் இயக்க ஆற்றல் சக்கரங்களை சுழல செய்வதன் மூலம் மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுவதால் மின் ஆற்றலாக மாற்றப்படுகிறது. ஓகே குட்டீஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் அஞ்சாம் கிளாஸுக்கான எல்லா பாடங்களும் போட்டிருக்கேன். அதை நீங்கள் தவறாமல் படித்து நல்லா புக்கில் எழுதிடணும். எழுதி உங்கள் teachers க்கு என்ன செய்யணும்? அனுப்பணும். Okay, bye bye.
இந்த மாதிரி பல வீடியோஸோட உங்களை சந்திக்க வரேன். அதாவது பாடங்களோட உங்களை சந்திக்க வரேன். மறக்காம யூடியூப் சம்பிரதாயமான மூன்று விஷயத்தை பண்ணிருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணிருங்க. அண்ட் then முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே லைட்டாக தட்டிருங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கண்டு நீங்கள் உடனே படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டாக இருப்பீங்க.